விருது வழங்கும் விழாவில் தலைவர் vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதலமைச்சர் ஆவாரா என்ற கேள்விக்கு ரங்கராஜ் பாண்டேவின் அசத்தல் பதில். ஜேஎஃப்டபிள்யூவின் ஃபேவரட்டிஸ் ஆஃப் தமிழ்நாடு என்கிற விருது வழங்கும் விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வருடத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜிஎஃப்டபிள்யூ விருது வழங்கும் விழாவானது அண்மையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் சினிமா, அரசியல், தொலைக்காட்சி என அனைத்து துறைகளிலிருந்தும் சிறந்து விளங்கியவருக்கு விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் ஒவ்வொரு துறைகளிலிருந்தும் சிறந்து விளங்கியவரை தேர்ந்தெடுத்து விருதுகள் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான most powerful voice of Tamil Nadu என்ற விருது ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு வழங்கப்பட்டது. விருது வாங்க பாண்டே அவர்கள் மேடைக்கு சென்றபோது அரசியல் சம்பந்தமான சில கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராகிறாரா vijay என்று கேட்டதற்கு அவர் நிச்சயம் ஒரு அழுத்தமான தடத்தை பதிப்பார்.
முதல் தேர்தலை சந்தித்த விஜயகாந்தை முந்திவிட்டார்.
இன்றைக்கு தேதியில் நாம் தமிழரையும் முந்திவிட்டார். அடுத்து எவ்வளவு தூரம் போறது என்பது கால சூழலை பொறுத்தது என்று vijay ஒரு மாற்று சக்தியாக மாற நிச்சயம் வாய்ப்பு உள்ளது என்று பதில் கூறியிருக்கிறார் ரங்கராஜ் பாண்டே அவர்கள்.